அம்மா சொல்லுங்க, என் கூட யாத்திரை வந்தீங்களே, எப்படி இருந்துச்சு?
கொடுத்துருங்க.
உங்கள் பேர் என்ன?
லலிதா.
லலிதா.
ஆ, நல்லா இருந்தது.
ஆ, சாப்பாடெலாம் எப்படி இருந்துச்சு? சொன்ன இடம் எல்லாம் காமிச்சேனா?
ஆ, காமிச்சிங்க.
ஆ, இடம் பேரெல்லாம் சொல்ல தெரியுமா?
கயா, புத்தகயா, அது கால பைரவர், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, அன்னபூர்ணி, ஆ, எல்லாம் பார்த்தோம்.
ஆ ஆ ஆ ம் எல்லாம் பார்த்துட்டீங்களா? யாத்திரை முடிவு பண்ணி முடி முடிச்சாச்சா?
ஆ.
ஓகே ஓகே, தேங்க்யூம்மா. அம்மா சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லிட்டு சொல்லுங்கள்.
வசந்தா தேவிப்பா.
ஆ, என் கூட இருந்தது எப்படி இருக்குது?
ஆ ஆ ஒன்றும் இல்லை, நல்லபடியாக தான் இருந்தது.
எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ஆ ஆ ஆ ஓகேம்மா, thank you.
நல்லபடியாக முடிச்சிங்க. ரொம்ப thanks அதுக்கு.
எனக்கு அவ்வளோ சொல்ல தெரியாது, இருந்தாலும் நல்ல நல்லபடியாக பார்த்தோம்.
பரவாயில்ல.
சாமியெல்லாம் நல்லா இட்டு போய் காட்டினீங்க.
ஆ ஆ
சாப்பாடும் நல்லா கொடுத்தீங்க, இடமும் நல்லா கொடுத்தீங்க, நல்லா பார்த்தோம்.
ஆ ஆ இந்த ஸ்டிக்கர் எடுத்துருங்க.
ஆ ஸ்டிக்கர் சரிப்பா.
வேலு அண்ணா, காலபைரவரை பார்த்துட்டீங்களா?
முக்கியமாக அதோடு தாங்க பார்த்தாரு அவர். விஸ்வநாதர் பார்க்கல,
ஆமாம், காலபைரவரை காமிச்சிட்டு காலவரை காலபைரவர்.
அதை ஒட்டி பார்த்துட்டு வந்துட்டார் அவர். விஸ்வநாதரை பார்க்கல.
ம், கற்பகம்மா சொல்லுங்க, உங்களோட ஃபீட்பேக்கு.
ஆ, நல்லா இருந்தது, எல்லாம் நல்லா இருந்தது.
சாப்பாடெலாம் நல்லா இருந்துச்சா எங்கள் யாத்திரையில்?
ஆ, நல்லா.
சொன்னபடி எல்லா கோயிலும் காமிச்சேனா?
ஆ, எல்லா கோயிலும் காமிச்சிங்க, நல்லா பார்த்தோம்.
அம்மா சந்திரம்மா.
ம், சந்திரம்மா. ஆ, எல்லாமே நல்லா இருந்தது மேடம்.
ஆ
எல்லாமே நல்லா இருந்தது. ஸோ எல்லா சாமியும் பார்த்தோம்.
ஆ
சாப்பாடும் நல்லா இருந்தது, தங்க இடமும் நல்லா இருந்தது. நீ இட்டுன்னு வந்தது அருமையாக இட்டுன்னு வந்தீங்க.
ரொம்ப நன்றிம்மா, thank you.
ம், thank you.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி. வணக்கம்.
ம் சரி, வணக்கம் அண்ணா, உங்கள் பேர்?
ம்.
வணக்கம்.
அவர் பேர் ஜோதி. சொல்லுங்களா?
ஜோதி ஜோதி.
ஜோதி.
ஆ,
ஆ, என் கூட அகிலா கூட யாத்திரை வந்திருக்கீங்க, எப்படி இருந்துச்சு உங்களுக்கு இந்த யாத்திரை? சாப்பாடெல்லாம் நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்ததுமா, சந்தோஷமாக இருந்தது குடும்பம்.
சாப்பாடு ஆ கோ
போயிட்டு வந்த டூர் எந்த பிரச்சனையும் இல்லை.
சாப்பாடுலாம் நல்லபடியா இருந்தீங்க,
இடங்கள்லாம் நல்லபடியாக பார்த்தீங்களா?
ஆ, எந்த ஒரு குறையும் இல்லை.
நல்லா கவனிச்சிக்கினீங்க, எந்த பிரச்சனையும் இல்லை எங்களுக்கு.
ஆ ஆ
இது போல் இன்னும் எதுனா அரேஞ்ச் பண்ணால் சொல்லுங்க, உங்க கூட வரோம்.
ஆ ஓகே ஓகேங்கம்மா, thank you thank you. அண்ணா சொல்லுங்கள், உங்கள் பேர் என்ன?
ஆ சொல்லுங்கள்.
எங் ஆ
கோதண்டராமன். இந்த ப்ரோக்ராம் நல்லபடியாக அமைஞ்சது, நல்லா இருந்தது. எல்லாம் நல்லபடியாக பார்த்தோம். எல்லாம் மிக்க சந்தோஷம்.
ஆ ஆ சரிங்க.
காமிச்சிங்க உஷாரா, எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கின்னு.
ஆ, ரொம்ப நன்றிங்க ஐயா.
நல்லா இட்டு போய் காமிச்சிங்க, ரொம்ப சந்தோஷமா.
தாச்சு,
இன்னும் டூரு நல்லா நல்லபடியா நீங்க நடத்தணும், இன்னும் நல்லா வரணும். ஆண்டவனோட ஆசீர்வாதம் எப்போ உங்களுக்கு இருக்கணும்மா.
ரொம்ப நன்றிங்கம்மா, thank you thank you.
இது வ- வ- போகும்போது நீங்க யாரும் அரேஞ்ச் பண்ணலையாம்மா சாப்பாடு
போகும்போது ஒன்றும் சொல்லலையா அண்ணா?
ட்ரெயின்ல? என்னம்மா?
ட்ரெயின் நமக்கு வந்து அஞ்சு நாள் தானே ஃபுட்டு.
அது ரைட்டு. இல்லை வெளியே.
போகும்போது நாங்கள் ட்ரெயினில் ப போகும்போது வரும்போது நமக்கு சாப்பாடு எதுவும் இல்லை.
ஆ, இல்லையா?
இன்னொன்று, இப்போ நம்ம இங்கே வாங்கிட்டு போகிறோம்னு வச்சுக்கோங்க, எதுவும் கெட்டு போச்சுன்னா ட்ரெயினில் போகும்போது வெயில் காலம் இல்லை, ஆ அதுக்கு நம்ம அங்கேயே சூடாக ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
அதெல்லாம் கட்டுப்படி கொண்டு போவோம்மா. ஆமாம்,
பொங்கல் விற்கும், உப்புமா விற்கும், காலையில் சப்பாத்தி மத்தியானம் வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
ஆ ஆ. ஏன்னா வெளியே விற்கிறதெல்லாம் வாங்கி சாப்பிட முடியாது, அதுக்காக இட்டு
ம்
இங்கேருந்து எடுத்து போக முடியாதும்மா.
சாப்பிடலாம்.
இன்னும் நல்ல பல டூருக்கு நடத்தி நல்லபடியா இருக்கணும்.
ஆ ரொம்ப நன்றிங்கம்மா.
எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ ஓகேம்மா, thank you.
எந்த குறையும் இல்லை, நல்லா.
சொல்லுங்க அம்மா, உங்கள் பேர் என்ன?
தரம்
சந்திரா.
என் கூட அகிலா கூட வந்திருக்கீங்க. இந்த yathra எப்படி இருந்துச்சு?
நல்லா க நல்லா கோயில் குளம் கோயில்லாம் நல்லா காமிச்சிங்க.
கோயில்லாம் சொன்னபடி காமிச்சதா? ம்.
எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த குறையும் இல்லை.
ஆ.
என்னங்க அது?
வந்ததுக்கு நல்லா திருப்தி, மனசு திருப்தியாக போகிறோம்.
ம்.
அவ்வளோதான்.
அம்மா.
என் பேர் சுபத்ரா.
சுபத்ரா.
ஆ.
நீங்கள் காட்டின இடம் எல்லாமே நல்லா திருப்தியாக இருந்துச்சு.
ஆ.
தெய்வத்தை எல்லாம் வணங்கி எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ஆ. சூப்பர் சூப்பர்மா. அம்மா
வணக்கம்,
ஒரு குறையும் இல்லை.
வணக்கம்.
என் பேர் கோமதி.
ஆ.
காசி யாத்திரை ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு.
ஆ.
சூப்பர். கோயிலெலாம் பார்த்தா அயோத்திலாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எங்களுக்கு. அதுவே சந்தோஷம்.
சரிங்கம்மா,
நாங்கள் வந்து பார்த்தது ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றிம்மா.
சரி,
சாப்பாடெல்லாம் நல்லா இருந்துச்சா?
சாப்பாடெல்லாம் சூப்பராக இருந்துச்சு.
சூப்பர் சாப்பாடு.
பசங்களுக்கு நன்றி.
எங்கேயும் பசங்களுக்கே நாங்கள் போகிறப்ப காசு கொடுத்தோம்,
ஆ சரிங்கம்மா.
ஏதாவது கொடுத்துட்டு போனோம்.
சரிங்கம்மா சரிங்கம்மா.
ஏதாச்சும் கொடுத்துட்டு போனோம். பசங்க நல்லா அனுசரித்த பசங்க, நல்ல பிள்ளைங்க.
ஆ சரிங்கம்மா, thank you thank you. ஆ
பசங்க நல்ல பசங்க.
சரிங்கம்மா, thank you.
குறையெல்லாம் மறந்து போச்சுப்பா.
ஆ
அங்கே அதுதான் போய் பார்த்து.
சொல்லுங்கண்ணா.
அயோத்தி மிக அருமை. அதில் வந்து கங்கா ஆரத்தி சூப்பர். எல்லாமே அப்படியே இதாகிடுச்சு. அன்னபூர்ணி அருமை. காசி யாத்திரை வந்து காசி விஸ்வநாதரை மூணு முறை ஃப்ரீ அருமையாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ஃப்ரீயாக இருந்துச்சா கோயிலில்? நான் அப்போ கூட்டிகிட்டு போகிற நேரம் கரெக்டா? ஆ.
ஓகே ஓகே. ஆ சுமதி கிட்டே கேளுங்க.
ஆ அதான் ஒன்லி ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், அந்த சுடுதண்ணி.
அது கோமதிக்கு தான் அந்த புண்ணியம் சேரும்.
சுடுதண்ணி வேணுமா சாப்பிடும்போது?
ஆமாம், சாரி சாரி சாரி.
வச்சு தருவானுங்கம்மா, கவலைப்படாதீங்க. நீங்கள் நேராக போனீங்கன்னா நீங்கள் என்னை எதிர்பார்க்கவே வேணாம். அவங்கள்ட்ட போய் ஹாட் வாட்டர்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க.
ஆ அது ஒன்றும் இல்லை.
சரி, எனக்கே சளி பிடிச்சிருச்சு, தண்ணி மாற்றி மாற்றி குடிக்கிறோம்ல.
ஆ அது அது ஒன்றும் இல்லை. சாரி சாரி, அதனால ஒன்று அது மட்டும் ஏன்னா இந்த வயசானவங்க வர்றாங்க.
சரிங்கம்மா. ஆ சரி, புரியுது புரியுது புரியுது.
வயசானவங்க யார்?
வணக்கம் அண்ணா, என் கூட காசி யாத்திரை வந்திருக்கீங்க ஏ- ஏப்ரல் மாதம் எப்படி இருந்துச்சு?
வந்தேன், ரொம்ப அருமையாக இருந்துச்சு.
ஆ.
எல்லாமே ப்ரிப்பேராக பண்ணுறீங்க, ரொம்ப அருமை, மிகவும் அருமை.
ஆ. ஆ.
ஏன்னா எங்கள் அம்மா அமராவதி அனுப்பிச்சி வச்சதில் அவங்க சொன்னால் இது பண்ணுங்க. என்ன ஒரே ஒரு இது, எல்லா இடத்தும் கூட்டிகிட்டு போனீங்க, அது வந்து ஒரு இது. ஓகே,
சந்தோஷம்.
ரொம்ப நன்றிங்கண்ணா, Thank you.
சந்தோஷம். Okay, thank you.
அம்மா உங்கள் பேர் சொல்லி சொல்லுங்கம்மா.
Very good, super. Sumathi Sumathi
Sumathi.
எங்கள் வீட்டுக்காரம்மா.
ஆ சூப்பர் ட்ரிப்புமா, நல்லா இருக்கு.
ஆ.
கைட்னஸ் வரோம். ஆமாம்.
இன்னொரு நிமிஷம் இப்படி என்.
ஆ.